பாருங்க, எங்கள் மாமனது வந்து இன்றைக்கி பார் பிடிக்க வந்துக்கிறேன். ஒரு பக்கம் அஞ்சு கலப்பு ஓட்டிகிட்டே இருக்குது, பின்னாடி ரொட்டேட்டர் ஓட்டிகிட்டே இருக்குது. பாருங்கள், இந்த வயல் வந்து பார் பிடிக்கிறது, அந்த வயல் அப்படியே சொட்டு நீர் போடுறது. பாருங்க, ரெண்டு டிராக்டரும் ஓட்டிகிட்டே இருக்குது. மாப்பிள்ளை வந்து ஓட்டுறாரு அஞ்சு கலப்பையில், பின்னாடி வந்து மாமா வந்து ரொட்டேட்டரில் ஓட்டுறாரு. பாருங்க, வாய்க்கால் எடுத்துகிட்டு கரையை எடுத்து கட்டுறேன். என் மாமா வந்து வாய்க்கால் எடுத்துகிட்டு போகிறாரு. இப்படி கீழ்காடு வந்து கடலக்கொட்டை போட்டுக்கிறாங்க. கொஞ்சம் பொட்டை பொட்டையாக வந்துருச்சு. நைட்டு கொஞ்சம் மழை பெஞ்சதுனால அதே ஈரத்தில் வந்து கடலக்கொட்டை வந்துடும். அதனால் அப்படியே போட்டுறோம். இப்போ அப்படியே கரையை எடுத்துக்காட்டு, அப்படியே கரையை எடுத்து கட்டுமாமா. ஆ, வாய்க்கால் எடுத்துட்டு அப்படியே எடுத்துக்கட்டு. நான் அடுத்தது வேற கரை ஒன்று எடுக்கிறேன், வாய்க்கால் எடுக்கிறேன். இந்த கரையை கட்டிட்டு பாருங்க, மாமா வந்து வாய்க்கால் எடுத்துட்டு வாய்க்கால் கரை எடுத்து காட்டுறாரு. கீழ்காடு வந்து கடலக்கொட்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது வந்து நான் வாய்க்கால் எடுக்க போகிறேன். அவர் வந்து பாய்ச்சி தடுத்துட்டு வந்துருக்காரு. எடுத்து கட்டிட்டு இப்போ பொது வண்டி அங்கேருந்து வந்துட்டு இப்போ திருப்பி ரிட்டர்ன் போகிறேன். எங்கள் மாமா அதே ஒரே பாய்ச்சல் ஏமாத்திட்டு.
எங்கள் அப்பாவையும் காட்டு பாருங்க. கீழ்காடு வந்து இன்னொரு சால் போனாங்களா கடலக்கொட்டை முடிச்சா போட்டு முடிச்சிருவாங்க கீழ் வயல். அதுக்குள்ளே நாங்கள் ஒரே பக்கமாக வந்து பார் பிடிச்சிட்டு போகிறாங்களா அப்படியே அவங்க வந்து தொடர்ந்து அப்படியே போட ஆரம்பிச்சிருவாங்க. அது பொது வஞ்சி எடுத்து கட்டிட்டு இப்போ வாய்க்கால் எடுத்துருக்குறேன். வாய்க்கால் வந்து எப்படி எடுக்கணும், அப்படியே மோர் பார்வை நேர் பார்வை அப்படியே நேராக கண்ணில் வந்து நேர் வச்ச மாதிரி அப்படியே முன்னாடி எந்த விஷயம் அப்படியே கரெக்டாக கரையை பார்த்துக்கிட்டே எடுக்கணும். கீழே குனிஞ்சு கொடுத்தா கரெக்டாக நேர் வராது. கரையை வந்து அப்படியே பார்த்த அப்படியே பார்த்த மாதிரியே எடுக்கணும். அப்படியே கம்பி மாதிரி வரும் கரை. வா அப்படியே வாய்க்கால காட்டு பாரு, அப்படி நேராக எடுத்துக்கோ. மாமா எந்த சைடு மாமா தளவு பாத்தி? தளவு எந்த பாத்தி?
விடு, ஏதோ ஒரு பக்கம் விடு.
ஆ கரெக்டாக சொல்ல, தளவு பாத்தி அதுக்கு தான் எடுத்து காட்டுறேன்.
ஆ விடு விடு, இன்னும் இன்னும் கொஞ்சம் இழுத்துக்கோ.
மாமா மாமா லைக் லைக்
ம்
ஆ அந்த பக்கம் தூக்கி போட்டுக்கோ.
ஓகேவா மாமா? ஓகேவா?
மாமா
இரு மாமாவே சொல்லலாம். ஓகேவா ஓகேவா?
வேறு லாஸ்ட்டு பாத்தி பிடிக்கும். மழை வரத்துக்கும் கரெக்டாக இருக்குது. இன்னும் கொட்டை போடாதுக்கிறாங்க, போட்டுக்கிறாங்க.
விட்றா புரோடியா புரோடியா தடுத்து விட்டுட்டு ஓடுறான்.
தடுத்து விட்டுட்டு நானாக ஓட மாட்டேங்கிறேன்.
எங்கே தடுத்து விட்டுட்டு?
பாரு, நீ அதை மட்டம் கடத்துல நான் தடுத்துறத பாருங்க. மொத்த வயலுமே பார் பிடிச்சி முடிச்சாச்சு. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் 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 சொல்லு மாமா.
பாருங்க, பொய் வஞ்சி வாய்க்கெல்லாம் நான் தான் எடுத்தேன். பாத்தி மட்டும் மாமா தடுத்தார். பாருங்க எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறேன் பாருங்கள்.